மணக்குடவர் உரையை ஒவ்வொரு குறளுக்கும் படித்த பொழுது தான் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த குறள் எந்த புரிதலோடு தமிழர்கள் மத்தியில் இருந்துச்சு. ஆனால் குறள் எழுதப்பட்டது அதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பு.
அப்போது திருக்குறளுடைய காலம் தான் என்ன?
இவங்க 2000 ஆண்டுக்கு முன்னாடி போடுறாங்க. ஆனால் 2000 ஆண்டுக்கு முன்பு இருந்தது சங்க காலம், சங்க இலக்கியம். அதுக்குள்ளே இது எப்படி கேட்டால் சங்க இலக்கியத்துக்கு முந்தினது திருக்குறள்னு சொல்கிற ஆள்லாம் இருக்குது. கல்லுண்ணாமை அப்படின்னு ஒரு அதிகாரம் போட்டு அது படித்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப அதை வந்து உள்வாங்கி படித்தான்னா எவனும் டாஸ்மாக் கடைக்கு போக மாட்டான். பொருட்பால் என்பது சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரத்திலிருந்து எழுதப்பட்டது. காமத்துப்பால் என்பது வாத்சாயனனுடைய காமசூத்திரத்திலிருந்து எழுதப்பட்டது அப்படின்று ஓங்கி அடிக்கக்கூடியவங்க இருக்காங்க. நான் அதுக்காக என்னுடைய நூலில் உரை எழுதும்போது என்ன பண்ணேன்னா, நான் ஏற்கனவே அர்த்த சாஸ்திரம்லாம் படிச்சிருக்கேன் என்னுடைய காலந்தோறும் பிராமணியத்துக்காக. அதையெல்லாம் மீண்டும் படித்தேன். உண்மையிலேயே ரெண்டுக்கும் ஏதேனும் உண்மை இருக்குது. அதே போல் காமசூத்திரமும் படித்தேன், அதுக்கும் காமத்துப்பாலுக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்போ நான் அது பேசினா நிறைய பேசணும், நேரமாகும்.
ம்.
ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லுவேன், மருத்துவத்தை பற்றி இன்றைக்கி பேசுகிறோம்ல, அதில் ஒரு அதிகாரம் இருக்குது. ரொம்ப சுருக்கமாக வியாதிக்கு காரணம் என்ன? பசித்த பிறகு சாப்பிடு, வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு குறளில் என்ன சொல்கிறான்னா, வியாதியே வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிள். ஆகவே இன்றைக்கு இயல்பாக இளைஞர் அப்படின்னாலே அது காதல் வரும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் காதலிக்கிறதுக்கு முன்பு தயவு செய்து காமத்துப்பாலை படி, அதுதான் என்னுடைய ஆலோசனை. இப்போ இது நான் ஒரு வாதம் இந்த அடிப்படையில் வைக்கிறேன். நிறைய அறிஞர்கள் இதை நான் சொல்லுகிற கருத்தை சொல்லியிருக்காங்கங்கிறது என் நூலில் நான் எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா அருணன் சொன்னால் முடியாதுக்குவாங்களா?
இந்து மதம் சார்ந்தது இல்லை, அதே நேரத்தில் ஒரு பொதுமறை சார்ந்தது இல்லைன்னு சொல்கிறீங்க. இதுக்கு உங்களோட ஆய்வு என்ன? ஆளுநர் ரவி ஏதோ ஒரு போக்கில் சொல்கிறாரு, இல்லாட்டி அவர் அவருடைய புரபகண்டாக்கு சொல்கிறாரு. உங்களுடைய ஆய்வு என்ன? எதில் நீங்கள் ஆய்வு பண்ணீங்க?
நான் எதை அடிப்படையாக வைத்து என்னுடைய உரையை எழுதுனேன் என்ன கேட்குறீங்க? நான் உங்களை பார்த்து கேட்குறேன், திருக்குறளுக்கு பழமையான உரை எது என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
பரிமேல் அழகர்னு ஒருத்தர் முன்னாடி, அவர் தான் எனக்கு தெரிஞ்சு பழசுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் எழுதியிருக்காங்க, ஆனால் பரிமேல் அழகர் தான் ரொம்ப முதிர்ச்சியான ஒரு பழமையான ஒரு ஆள் போல்.
அவருக்கு முன்னாடி ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் உரை எழுதியிருக்காரு.
ஓ,
அதுதான் திருக்குறளுக்கான முதல் உரை. அவருடைய பெயர் மணக்குடவர். உண்மையிலேயே அது மணக்குடவர் உரையை படித்து பார்த்துட்ட இணைய வந்து ரொம்ப வசதி, அதில் வந்து உடனுக்குடன் நம்மளால் அதெல்லாம் கிடைக்கிது. மணக்குடவர் உரையை ஒவ்வொரு குறளுக்கும் படித்த பொழுது தான் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த குறள் எந்த புரிதலோடு தமிழர்கள் மத்தியில் இருந்துச்சு. ஆனால் குறள் எழுதப்பட்டது அதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பு.
அப்போது திருக்குறளுடைய காலம் தான் என்ன ஆக்சுவலாக?
களப்பிரர் காலம்ங்கிறேன். ரொம்ப எளிமையாக கேட்குறேன் தம்பி. சங்க காலம் ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
8 தொகை 10 பாட்டு.
அதில் இப்படி கேட்குறது, அகநானூறு புறநானூறு, மதுரை காஞ்சி பட்டியானப்பால், இதெல்லாம் கேட்டு அந்த நடைக்கும் திருக்குறளுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை, மாறுபாடுகள் இருக்குது.
இல்லை இல்லை. வடிவம் முதல்ல வடிவத்துக்கு வரும். இந்த திருக்குறள் வடிவம் அன்றைக்கி இல்லை. இது 1.75 அடிக்குள்ளே அவ்வளவு அழகாக கச்சிதமாக வந்து ஒரு கவிதை ஆற்ற முடியும், உருவாக்க முடியும் என்று ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த வடிவம் அன்றைக்கி இல்லை. ரெண்டாவது, இது சிக்கலான விஷயம். அதனுடைய உள்ளடக்கம் ரொம்ப வித்தியாசமானது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் சங்க இலக்கியம் படிச்சிங்கன்னா அதில் வந்து கள் அருந்துவதை ஒரு பாவமாகவே கருத மாட்டாங்க. ரொம்ப இயல்பாக இருக்கும். அரசனும் கவிஞனும் உட்காந்து கள் சாப்பிடுவாங்க. அவை பாட்டி கூட பாடியிருக்கா அப்படி இல்லை. அப்போ இன்னும் நான் இப்போ வந்து ஒரு நூல் எழுதி கொண்டு இருக்கிறேன் சங்க இலக்கியத்தில். பார்த்தீங்கன்னா கள், நரவு, தேரல் என்று பல வகையான வார்த்தைகள் போட்டுலாம் இருக்குது. இது எல்லாமே வந்து சர்வசாதாரணமாக இருந்துச்சு. அது ஒரு ஒழுக்கக்கேடு என்று பார்க்கப்படலை சங்க காலத்தில். ஆனால் வள்ளுவன் என்ன பண்ணியிருக்கான், கள்ளுண்ணாமை அப்படின்னு ஒரு அதிகாரம் போட்டு அது படித்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப அதை வந்து உள்வாங்கி படித்தான்னா எவனும் டாஸ்மாக் கடைக்கு போக மாட்டான். அந்த அளவுக்கு வலுவா குடிக்காத, தண்ணி அடிக்காத என்று பாடினார். அப்போ சிந்தனை மாறி இருக்கு, சங்ககால சிந்தனை அல்ல. ஆகவே அதற்கு பிந்தியதுங்கிறேன். சரி, பிந்தியதுன்னா எவ்வளவு பிந்தியது? இப்போ மூவர் தேவாரம் உங்களுக்கு தெரியும், 4000 திவ்ய பிரபந்தம் தெரியும், ஆண்டாள் பாட்டு உட்பட. அந்த நடைக்கும் அந்த சிந்தனைக்கும் திருக்குறளுக்கும் சம்பந்தம் இருக்கா?
இல்லை.
அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டுக்கு இடைப்பட்ட காலம்.
ம்.
இந்த பக்தி இயக்க காலம் என்றது சாம்ராஜ்ய காலம், பல்லவ சோழ பாண்டிய சாம்ராஜ்ய காலம். சங்க இலக்கியம் என்பது சங்க காலம், அது ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட ஒரு காலம்தான் களப்பிரர் காலம். உதாரணமாக கிமு 200இலிருந்து கிபி 500 வரை அப்படி சில நூற்றாண்டுகள் களப்பிரர்கள் என்கிறவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் தான் இந்த 11 கீழ்கணக்குகள் பூரா வந்திருக்கு, திருக்குறள் உள்ளிட்ட நாலடியார் உள்ளிட்ட. அந்த காலத்தில் தான் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் வந்திருக்கு. இதில் சிலப்பதிகாரம் சமண நூல் சார்ந்தது என் கருத்தில். மணிமேகலை எல்லாரும் ஒத்துக்குவாங்க, புத்த நூல். இது எப்படி அப்போ வந்துச்சு? அப்போ அந்த காலத்தில் களப்பிரர்கள் சமண புத்த சமயத்தை ஆதரித்தவர்கள். அதே சிந்தனை இங்கேயும் வருது திருக்குறள். ஆகவே இதுவும் அந்த காலம்தான். இப்போ இது நான் ஒரு வாதம் இந்த அடிப்படையில் வைக்கிறேன். நிறைய அறிஞர்கள் இது நான் சொல்லுகிற கருத்தை சொல்லியிருக்காங்கங்கிறது என் நூலில் நான் எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா அருணன் சொன்னால் மட்டும் ஏற்றுக்குவாங்களா? எவ்வளவு தமிழ் அறிஞர்கள் திருக்குறளை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு அவ்வளவும் தொகுத்து அந்த ஆய்வுரையில் கொடுத்துருக்கேன். ஆகவே இது வந்து ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்பு தான். ஆனால் நம்ம தமிழ் பண்டிதர்களுக்கு என்ன ஆசைன்னா எல்லாத்தையும் தூக்கி அவன் தூக்கி போடுவாங்க. எதை எடுத்தாலும் 2500 3000 ஆண்டு.
இதில் என்ன கொடுமைன்னா, அவங்கெல்லாம் சேர்ந்து thirukkural Thiruvalluvar இந்த வருஷம்தான் இந்த தேதி தான்னு ஒரு தேதியெல்லாம் குறித்து, சரி அவரை நினைவுபடுத்துவதற்கு அது பயன்படுதே ஒழிய, இவங்க 2000 ஆண்டுக்கு முன்னாடி போடுறாங்க.
ம்.
ஆனால் 2000 ஆண்டுக்கு முன்பு இருந்தது சங்க காலம், சங்க இலக்கியம். அதுக்குள்ளே இது எப்படி கேட்டால் சங்க இலக்கியத்துக்கு முந்தினது திருக்குறள்னு சொல்கிற ஆள்லாம் இருக்குது.
ம்.
ஏன் நடைக்கும் அந்த வாழ்க்கைக்கும் ஒரு சம்மந்தம் இல்லையே, அது காட்டுகிற வாழ்வுக்கும் என்ன அப்படி சொல்கிறீங்க? அது ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முந்தியது தான், களப்பிரர் காலத்தியது தான் என்பது என்னுடைய கருத்து.
இது தவிர இப்போது இதில் வந்து காமத்துப்பால் எழுதியிருக்காரு. அதில் ஏதாவது வந்து சமஸ்கிருதம் சார்ந்தோ வர்ணாசிரமம் சார்ந்தோ இல்லாட்டி ஏதாவது இருக்குமா, இருந்திருக்கா?
இது ஒரு அருமையான கேள்வி. பொருட்பாலை பற்றியும் ஒரு கருத்து உண்டு, காமத்துப்பாலை பற்றியும் கருத்து உண்டு. அது அற்புதமான பகுதிகள் அந்த ரெண்டும். அதை படித்து பார்த்துட்டு தமிழனுக்கு இதெல்லாம் சொந்த புத்தி கிடையாதுயா அப்படி ஒரு செட்டு இருக்குது, ஒரு கோஷ்டி இருக்குது. பொருட்பால் என்பது சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரத்திலிருந்து எழுதப்பட்டது. காமத்துப்பால் என்பது வாத்சாயனனுடைய காமசூத்திரத்திலிருந்து எழுதப்பட்டது அப்படின்று ஓங்கி அடிக்கக்கூடியவங்க இருக்காங்க. அந்த காலத்தில் செஞ்சாங்க. இப்போ அவங்களுடைய பரம்பரையாகிய சங் பரிவாரமும் அவ்வப்போது அப்படி சொல்லும். நான் அதுக்காக என்னுடைய நூலில் உரை எழுதும்போது என்ன பண்ணேன்னா, நான் ஏற்கனவே அர்த்த சாஸ்திரம்லாம் படிச்சிருக்கேன் என்னுடைய காலந்தோறும் பிராமணியத்துக்காக. தமிழில் தான், நமக்கு சமஸ்கிருதம் தெரியாது, நல்ல தமிழாக்கம்லாம் இருக்குது. அதையெல்லாம் மீண்டும் படித்தேன். உண்மையிலேயே ரெண்டுக்கும் ஏதேனும் உண்மை இருக்குது. அதே போல் காமசூத்திரமும் படித்தேன், அதுக்கும் காமத்துப்பாலுக்கும் சம்மந்தம் இருக்குது.
ம்.
இப்போ நான் அது பேசினா நிறைய பேசணும், நேரமாகும்.
ம்.
ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லுவேன். எனக்கு எடுத்த எடுப்புலேயே அர்த்த சாஸ்திரத்தில் ஒரு பகுதியை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகிப்போச்சு. அவன் என்ன சொல்கிறாப்புல, வந்து அரசன் வந்து சில கண்காணிப்பாளர்களை நியமிக்கணும். எதுக்குன்னா இந்த மது விற்பனைக்கு ஒரு கண்காணிப்பாளர் போடணும். அப்புறம் வந்து இந்த உபச்சாரிகள்லாம் இருக்காங்க, அப்படி இருக்கு, உபச்சாரத்துக்கு ஒரு கண்காணிப்பாளரை போடணும் அப்படின்னு சொல்லி, ஏன் அவங்களுக்கு என்ன ஊதியம், அப்புறம் அந்த தாசிகளுக்கு என்ன, அரண்மனையில் இருக்கிற தாசிகளுக்கு என்ன ஊதியம், அவங்களுக்கு துணை தாசி அப்படி இருக்கு, அதுக்கு என்ன, இவ்வளவு இருக்குது. இதுக்கும் திருக்குறளுக்கு என்ன சம்பந்தம்? இவன் கல்லூர்ணாமைன்னு பாடியிருக்கான், நீ கண்காணிப்பாளர் போட சொல்லி அதை வந்து அரசுக்கு வருவாயா பார்க்குற. இவன் வந்து என்ன பண்ணுறான், வரைவு இல் மகளிர் உபச்சாரத்தை எதுக்குறான். இதுவும் ஒரு முக்கியமான அம்சம். நீங்கள் வந்து சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பரத்தையர் பற்றி வரும், அதனால் பாதிக்கப்படுகிற குடும்ப பெண்கள் பற்றி வரும். ஆனால் பரத்தையர் என்பது இயல்பானது என்று போல தான் தொனி இருக்கும். இவர் தான் முதல் முதலாக வரைவு இல் கட்டுப்பாடற்ற மகளிர், இதனால உன் வருமானம்லாம் போயிடும், உன் சொத்து பூரா அழிஞ்சு போயிடும், போகாத அவங்ககிட்ட அப்படின்னு எழுதினாரு. நீ என்ன பண்ணுற அங்கே அர்த்த சாஸ்திரத்தில் அதுக்கு ஒரு கண்காணிப்பாளர் போட்டு அதிலிருந்து வருமானம் எப்படியா?
உதாரணத்துக்கு சொல்கிறேன், இன்னும் நிறைய அதை பற்றி எழுதியிருக்கேன். அப்புறம் காமசூத்திரத்துக்குள்ளே போனீங்கன்னா அது ரொம்ப, நான் அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், அது உடல் சார்ந்த ரொம்ப விரிவாக இருக்கும். ஆணுடைய உறுப்புகள் எப்படி, பெண்ணுடைய உறுப்புகள் எப்படி, இதெல்லாம் உட்பட அது விஞ்ஞானபூர்வமானதா என்று எனக்கு தெரியல. ஆனால் உடல் சார்ந்து தான் நிறைய இருக்கும். அது எவ்வளவு சரி தப்புன்னு தெரியல. ஆனால் காமத்துப்பாலை படிச்சிங்கன்னா அந்த விவகாரமே இல்லை, மாறாக உள்ளம் சார்ந்து இருக்கும். அதுவும் பெண்கள் மீது மிகுந்த அனுதாபத்தோடு எழுதியிருப்பாப்புல. பிரிவை பற்றி அவன் சொல்கிறதெல்லாம் படித்தா இந்த புருஷன்காரங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க அந்த காலத்தில். ஏன்னா இவன் எப்படி எப்படிலாம் பிரிவான், நியாயமாக பிரியறது இருக்குது. உதாரணமாக தொழிலுக்காக பிரிவது, அதை பற்றி சொல்லுவாப்புல. ஆனால் பரத்தை பின்னாடி போகிறது அதை பிரிவு இருக்குது, அதையும் சாடுவாப்புல. இதனால் இந்த பெண்ணுக்கு வரக்கூடிய உளவியல் பிரச்சனைகளை பிரமாதமாக டீல் பண்ணியிருக்காரு 1500 ஆண்டுகளுக்கும். இதுக்கும் காமசூத்திரத்துக்கும் சம்மந்தம் இல்லை. சுருக்கமாக சொல்கிறக்கா சொல்ல வரேன், இது சுயமான சிந்தனையோடு வள்ளுவன் நமக்கு இந்த திருக்குறளை யாத்து தந்திருக்கிறான். சுயம்னா என்ன அர்த்தத்தில் சொல்கிறேன், நான் அன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் கருத்துக்கள் இதெல்லாம் உள்வாங்காமல் இல்லை, அவ்வளவு உள்வாங்கி அதனுடைய எதிரொலிகளும் இருக்குது. அதான் உதாரணமாக சொன்னேன் அந்த ஊழ் அதிகாரத்தை பற்றிலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் பல அதிகாரங்களில் படிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா, அடேங்கப்பா, இன்றைக்கு வேண்டிய விஷயங்கள் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் சொல்கிறோம்ல, நிர்வாகவியல், அந்த நிர்வாகவியலுக்கெல்லாம் அன்றைக்கி ஏகப்பட்ட சரக்கு கொடுத்துருக்காங்க. மருத்துவத்தை பற்றி இன்றைக்கி பேசுகிறோம்ல, அதில் ஒரு அதிகாரம் இருக்குது. ரொம்ப சுருக்கமாக வியாதிக்கு காரணம் என்ன? பசித்த பிறகு சாப்பிடு, வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு ஒரு குறளில் என்ன சொல்கிறான்னா, வியாதியே வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிள், பசிக்காமல் சாப்பிடாத, கண்டே கண்டேன்னு விழுகாது. அதுவும் குறிப்பாக யாருக்கு அதெல்லாம் சொல்லுவான்னா அரசனுக்கு மந்திரிக்குன்னு சொல்லுவான். அதனால தான் அது இவன் பூரா தின்னுபிட்டு தின்னுபிட்டு கிடக்கிறானுங்க. இதனால பெரிய பிரச்சனை. இப்போ இவனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா அரசாங்கத்துக்கு சிக்கல் வருது. அதனால் அதில் ஒரு அதிகாரம், அது இன்றைக்கும் பொருந்தது சொல்கிறேன். இப்படி நம்ம எவ்வளவோ பார்க்கலாம். அதே போல் இல்லறவியல் பற்றி வரக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குடும்ப வாழ்வுக்கு எவ்வளவோ நல்ல செய்திகள் இருக்குது. ஆகவே அடிப்படையில் தமிழ் சமுதாயம் உருவாக்கிய ஒரு தமிழ் மகத்தான நீதி இலக்கியம் இது. நீதியும் தருது, இலக்கியமாகவும் இருக்குது. நான் அதனால் வெறும் நீதி இலக்கியங்கிற வார்த்தை ரொம்ப அருமையான வார்த்தை. நான் கேட்குறேன், உலகத்தில் வேறு எந்த மொழியிலாவது எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு தொங்க இருந்தால் சொல்லட்டும், 1500 ஆண்டுகளுக்கு முன்பே இவ்வளவு அழகான ஒரு நீதி இலக்கியம் பிறந்தது உண்டா? தமிழன் பெருமைப்படணும். சில பேர் தமிழ் இன வெறிய ஊட்டுறாங்க, அது தப்பு. ஆனால் நமக்கு நியாயமான பெருமை பேசாமல் இருக்கக்கூடாது. இதெல்லாம் திருக்குறள் நம்முடைய நியாயமான பெருமை. அதை பேசாமல் இருந்தால் அது என்ன அர்த்தம்? நீ உன்னுடைய செல்வத்தை நீயே எழுது போகிறேன்னு அர்த்தம்.
அது அப்படிப்பட்ட ஒன்று. அது இதுக்கும் இந்த சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரத்துக்கும் அல்லது வாத்சாயனருடைய காமசூத்திரத்துக்கும் வந்து சம்பந்தம் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
இப்போ வந்து பொருட்பாலில் பேசுகிறார்.
பொருட்பால்.
பொருட்பாலில் பேசும்போது பொருட்கள் பற்றி, அதாவது உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்கள் பற்றி, அதுக்கப்புறம் அதுக்கு வந்து அரசனுக்கு செய்யக்கூடிய அந்த வரி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை பற்றிலாம் சொல்லியிருக்காரா?
ம் ம்
அது எப்படி சொல்லியிருக்காரு?
ம்
எந்த அளவில் சொல்லியிருக்காரு? அரசனுக்கு சார்பாக சொல்லியிருக்காரா இல்லை மக்களுக்கு சார்பாக சொல்லியிருக்காரா?
இந்த பிற்பகுதி வந்து மிக முக்கியம். ஆனால் வேறு சில நீதி நூல்களும் இது இருக்குது. வேறு எதுலையும் இல்லாதுன்னு எனக்கு தெரிகிற விஷயத்தை நான் அப்புறம் சொல்கிறேன். மொதல் பாயிண்ட் வந்து செங்கோன்மை என்று ஒரு அதிகாரம் இருக்குது. இது செங்கோல் விவகாரம் வந்துச்சுல்ல, அப்போ கூட கேட்டாங்க, செங்கோல் என்பது திருக்குறளில் இல்லையா? ஆமாம் இருக்கியா, திருக்குறளில் மட்டுமா இருக்குது, சிலப்பதிகாரத்தில் இருக்குது. சிலப்பதிகாரத்தில் மட்டுமா இருக்குது, சங்க இலக்கியத்துலேயும் செங்கோல் இருக்குது தெரியுமா? நல்ல ஆட்சிக்கு பேர் கொடுத்தான், அதுக்கு ஒரு உருவம், ஒரு கோல், செங்கோல், செம்மையான ஆட்சி. செங்கோன்மை பற்றி அரசனுடைய ஆட்சி எவ்வளோ நியாயமாக நீதி பரிபாலனமாக இருக்கும் என்று ஒரு அதிகாரம். அடுத்தாப்புலேயே கொடுங்கோன்மையை பற்றி எழுதியிருக்கான். செங்கோல் கொடுங்கோல், கொடுங்கோன்மை வந்து எவ்வளோ மோசம் அப்படின்னா அதுவும் அன்றைக்கி அனுபவிச்சிருக்கான். இல்லாட்டி எப்படி எழுதுவாப்புல? அந்த காலத்தில் எல்லாம் நல்லா நடந்துச்சுன்னு சொல்லக்கூடாது, எல்லாமே மோசம்னு சொல்லக்கூடாது, ஒத்துக்கிறேன். எல்லாம் நல்லா நடந்துச்சுன்னு சொல்லக்கூடாது. ரெண்டு இருந்திருக்கு, நல்லா ஆட்சி பண்ண அரசன்னு இருந்திருக்கான், கொடூரமான ஆட்சி செஞ்ச மன்னன்னு இருக்கான். அதனால தான் இவருக்கு ரெண்டு அதிகாரம் எழுத வேண்டியதாச்சு. ஒன்று செங்கோன்மை பற்றி ஒரு அதிகாரம், கொடுங்கோன்மை பற்றி அதிகாரம்.
ம்.
இதை பற்றி ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்கா, பல பேருக்கு அந்த குறள்கள் தெரியும். பட் நான் ரொம்ப ரசித்தது அவன் சொன்ன பொருளியல் பற்றி, பொருளாதாரம்.
ம்.
அன்றைக்கே எக்கனாமிக்ஸ் பேசியிருக்கான். என்னடான்னா பாருங்க, அதான் சங்க காலத்தில் இந்த சிந்தனை இல்லை. அதுக்கு அடுத்து வந்த காலத்தில் என்ன சொல்கிறான், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை. எப்படி அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லையாங்கு. அப்போ அருள் இல்லாருன்னா நமக்கு சொர்க்கலோகம் கிடைக்காதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அது ஒரு உதாரணமாக்கிட்டான் பாருங்க அந்த காலத்தில். இது அதுதான் நல்லா தெரிஞ்சிச்சு. ஆனால் தெரியாத விஷயம் என்னென்னா, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை. அப்போ என்ன செய்யணும்? பொருளை உற்பத்தி பண்ணு, கமாடிட்டி. அந்த அர்த்தத்தில் செய்க பொருளை. நானாக இட்டு கட்டி பேசல, மார்க்சியவாதி ஆகவே உங்களுக்கெல்லாம் மார்க்ஸ் சொன்ன சிந்தனையில் ப்ரொடக்ஷன், கமாடிட்டி இதெல்லாம் வந்து நீங்கள் வள்ளுவருக்குள்ளே பார்த்துக்கிட்டு நீங்களாம் திணிக்கிறீங்க. நான் சொல்லலையே, செய்க பொருளை. நீங்கள் வந்து அதோடு நின்னா கூட பரவாயில்ல, நீ பொருளை மட்டும் பண்ணின்னா என்ன ஆகுது தெரியுமா? அதை விட ஒரு எக்கு, அதை விட ஒரு ஆயுதம், உறுதியான ஆயுதம், எதிரியை வெல்லும் ஆயுதம் வேறு இல்லை. எதில் இருக்குது? மேனுஃபேக்சரிங் செக்டாரில் இருக்குது. ஒரு நாடு இப்போ வல்லரசு வல்லரசுங்கிறாங்க, நீ முதல்ல நல்லரசு உருவாக்குடாங்கிறேன் நான். சரி விடு, வல்லரசாகவும் இருக்கணும். வல்லரசுனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா இராணுவ பலம் இருக்கும். ஆனால் இராணுவ பலம் இருந்துட்டு உள்ளுக்க ஜனங்களெல்லாம் துன்பம் துயரத்தில் அல்லாட்டிட்டு கிடந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தான்னா உனக்கு வந்து அது வல்லரசாக இருக்குமா? நாளைக்கு நீ ஒரு இன்னொரு நாட்டோட யுத்தத்துக்கு போகிறேன்னே வச்சுக்க, இவன் என்ன ஆதரிப்பான்? இவன் ஏற்கனவே நம்மளை பாடாப்படுத்துகிறா, இதில் யுத்தம் வேறையா?
ஆனால் ஒரு நாடு பொருளியல் ரீதியாக வளர்ந்திருந்து, உற்பத்தி துறையில் செழித்திருந்து, அந்த மேனுஃபேக்சரிங் செக்டார், இன்றைக்கி நான் சேர்த்து சொல்வேன் சர்வீஸ் செக்டார், ரெண்டுலேயும் சேர்ந்திருந்து அது வலுவாக இருந்து அவ்வளோ பேருக்கும் வந்து அட்லீஸ்ட் வறுமை இல்லாமல் இருந்துச்சு, சாப்பாடு இருந்துச்சு, ஏற்றத்தாழ்வு இருக்கும் உடனே ஒழியாது. அது சோசலிசம் கம்யூனிசத்தில் தான் ஒழியும். இப்போ இது இருக்கும். ஆனால் குறைந்தபட்சம் அந்த ஏற்றத்தாழ்வு குறைவாக இருந்து வறுமையை தாண்டி இருந்தால் அவ்வளவு குடிமக்களும், அதுதான் இந்த அரசாங்கத்துக்கு பின்புலம். அத்தகைய அரசாங்கத்தை எதிர்க்க பக்கத்து நாட்டுக்காரன் பயப்படுவாங்க. இப்படி சொல்லியிருக்காங்க 1500 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த கருத்தியல் எனக்கு தெரிஞ்சு அதற்கு முன்பு வேறு எதுலையும் சொன்ன மாதிரி இல்லை. ஈவன் அதற்கு பின்பு கூட அந்த காலத்தை சொல்கிறேன், பின்னாடி நிறைய பெரிய அரசியல் ஞானிகள் வந்துட்டாங்க. இவ்வளவு அழுத்தமாக பொருள் ஈட்டணும், பொருளை உற்பத்தி ஒன்று. இந்த சிந்தனைக்கு காரணம் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த களப்பிரர் காலத்தில் தான் இந்த வணிக சமூகம் என்பது எழுந்து வருது. வணிக சமூகத்துக்கு பரிவர்த்தனை செய்யணும்னா ப்ரொடக்ஷன் வேணும், உற்பத்தி ஒன்றா தான் அது. நீங்கள் பாருங்க, இது எல்லாம் சேர்ந்து நிற்கும். இந்த வணிகத்தை பற்றியே தனியாக பேசுகிறான், அதுக்கு ஒரு நீதி சொல்கிறான் எப்படி இருக்கணும். அது லேசாக ஏற்கனவே மதுரை காஞ்சி பட்டினப்பாளையில் இருக்குது. பட் இதில் வந்து ரொம்ப காங்கிரீட்டாக, ரொம்ப திட்டவட்டமாக, நுணுக்கமாக வந்து வணிகர்களுக்கான நீதியெல்லாம் சொல்கிறாப்புல. அப்போ உற்பத்தி வேணும், விநியோகம் வேண்டும், இதில் அரசு உதவியாக இருக்கணும். அரசு ஆனால் இடைஞ்சல், அரசு வந்து விவசாயத்தில் தான் கவனம். இயல்பாக வேட்டை சமுதாயத்திலிருந்து விவசாய சமுதாயம் வந்த பிறகு அவங்க இந்த நிலப்பரப்புக்கள் அல்லது குறுநில மன்னர்கள் தான் இந்த மூவேந்தர்களுடைய அஸ்திவாரமாக இருந்தாங்களே ஒழிய இந்த வணிகர்கள் கிடையாது. ஆனால் திடீரென்று இந்த களப்பிரர் காலத்தில் வணிகர்கள்னு ஒரு புதுசாக ஒன்று பொருளியல் வாழ்வை கிளம்பி வர்றாங்க. அவங்கள பற்றியும் குறள் பேசுது. ஆகவே பொருளாதாரம் பற்றி, அரசு பற்றி, அரசு எப்படி இயங்கணும் என்பது பற்றிலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதனால தான் பொருட்பால் என்பது மிக முக்கியமான ஒன்றாகப்படுது. இப்போ நான் இப்போவும் சொல்வேன், எல்லோரும் வந்து அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் தான் ரொம்ப பேசுவாங்க. காமத்துப்பால் பற்றி பேசக்கூடாதும்பாங்க, அல்லது சில பேர் பேசவே மாட்டாங்க. நான் அனைவரையும் கேட்டுக்கொள்வது அவசியம் காமத்துப்பாலையும் படிக்க வேண்டும். காரணம், அது உளவியல் சார்ந்து தலைவன் தலைவியிடம் இருக்கக்கூடிய அந்த உறவு முறை பற்றி. என்னுடைய கணிப்பில் கணவன் மனைவி உறவை பற்றி பேசுவது அல்ல, என்னுடைய கணிப்பு சொல்கிறேன், அதிலெல்லாம் மாறுபாடு இருக்கலாம். திருமணத்துக்கு முன்பு இருந்த காதலன் காதலியை பற்றி பேசுகிறாங்க, களவியல்னு சொல்லுவோமே, அந்த வாழ்வை பற்றி தான் காமத்துப்பால் பேசுகிறது. அதெல்லாம் என்னுடைய ஆய்வில் சொல்லிக்கேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் என்று. ஆகவே இன்றைக்கு இயல்பாக இளைஞர் அப்படின்னாலே அது காதல் வரும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் காதலிக்கிறதுக்கு முன்பு தயவு செய்து காமத்துப்பாலை படி, அதுதான் என்னுடைய ஆலோசனை.
இந்த பாடலாசிரியர் தாமரை வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தமிழ் பற்றி குறளில் ஒரு வார்த்தை கூட இல்லை, தமிழ்ன்ற வார்த்தையே இல்லை. காரணம் என்னென்னா அப்போ அதுதான் வந்து ஒரு மொழியாக இருந்தது, மற்ற மொழிகள் இல்லாதனால அதுக்குன்னு தனியாக எழுத தேவையில்ல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாகவே அப்படி இருந்துச்சா தமிழ் மட்டும்தான்?
இல்லை, பாடலாசிரியர் தாமரை அவருடைய கருத்து மிகச் சரியானது, பலருக்கும் தெரிந்த விஷயந்தான்.
அத்தனை குறள்கள் எழுதி ஒரு குறளில் கூட தமிழ் என்கிற சொல்லை பயன்படுத்தவில்லை வள்ளுவர் பெருந்தகை. காரணம், பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பது ஒரு மொழி என்றால் அதை போய் ஏன் குறிப்பாக சொல்லணும்? ஒரு 2-3 மொழி வலுவாக இருந்து அது பிரபலமாக இருந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டினா தான் ஏன் தமிழ் அப்படின்னு சொல்லணும். அந்த நிலைமை பின்னாடி வந்திருக்கு. அந்த நிலைமை பக்தி இயக்க காலத்தில் வந்து அதனால் பற்றி தமிழை சமஸ்கிருதி ஒப்பிட்டு பேசுவது பின்னாடி வருது. உடுக்கைன்னு ஒரு பக்கம் தமிழ் என்றால் இன்னொரு பக்கம் சமஸ்கிருதங்கிறாப்புல. அது ரெண்டும் ஒன்றாக்கிட்டீங்க. நான் எந்த மொழியும் இழிவாக பார்ப்பதில்லை. ஆனால் தமிழ்நாட்டு தமிழர்களுடைய மொழி, அவர்களுடைய தாய்மொழி, இன்றைக்கும் பல கோடி பேர் பேசுகிற மொழி. அன்றைக்கும் அந்த பக்தி இலக்கிய காலத்தில் நீங்கள்லாம் தமிழில் தான் பாட்டு பூரா எழுதுனீங்க, மூவர் தேவாரமும் 4000 திவ்ய பிரபந்தம். ஆனால் அது உள்ளுக்கு நைஸாக தமிழ் சமஸ்கிருதம் இணைதான் சிவனுக்கு அப்படின்னு அது எப்படி சொல்லுங்க நீங்கள்? அப்போ போட்டி வந்துருச்சு. ஆனால் வள்ளுவர் காலத்தில் அது இல்லை போல் இருக்கு, இல்லை என்றே சொல்லலாம். அதனால் தமிழ் பற்றி அவன் உச்சரிக்கலை, அந்த சொல்லை பயன்படுத்தலை. ஆனால் முழுக்க முழுக்க தமிழ் உணர்வு, தமிழ் சமுதாய உணர்வு, தமிழ் சிந்தனை மரபு அப்படியே அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது திருக்குறள். அதுதான் நமக்கு மிக முக்கியம். சொல் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, அதற்குரிய பொருள் இருக்கிறது திருக்குறள். ஆகவே இந்த விஷயங்களை எல்லாம் நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நான் ஒரு நூல் எழுதியிருக்கேன். எனக்கு திருக்குறள் பற்றி இந்த மாதிரியான சில பார்வைகள் ஆதிகாலம் தொட்டு உண்டு. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் மூன்றுக்கும் நான் ஒரு எளியவன் தான், அடியேனும் ஒரு உரை எழுதியிருக்கேன். அதையும் கொஞ்சம் படித்து பாருங்கள். உண்மையிலேயே திருக்குறள் போல் வேறு எந்த நூலுக்கும் இவ்வளவு உரைகள் வந்ததில்லை. எல்லாரும் எழுதியிருக்காங்க வீடுன்னு சொல்லி நானும் எழுதியிருக்கேன். இன்றைக்கு நடக்கிற இந்த உரையாடல் இருக்கே, இந்த கருத்து மோதல் இருக்கே, அதிலே ஓரளவுக்கு தெளிவு பெற என்னுடைய நூலும் உதவும் என்று நான் நம்புகிறேன்.